கோடிகளில் சம்பளம் கேட்குறீங்களாமே இந்த மாதிரியா செய்தியாளர்கள் நடிகர் கவின் கிட்ட கேட்க நடிகர் கவின் கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தை கலக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். கவினோட நடிப்பில் உருவாகி இருக்கிற ஸ்டார் திரைப்படம் ரிலீஸுக்கு தயாராகிட்டு வருது. பியார் பிரேமா காதல் திரைப்படத்தை இயக்குன இயக்குனர் இளன் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்கிறாரு. மே பத்தாம் தேதி இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகி இருக்குது. இந்த படத்தோட செய்தியாளர்கள் சந்திப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. இந்த நிகழ்வில் பேசின நடிகர் கவின், டாடா படத்துக்கு அப்புறமா இப்போ ஸ்டார். இயக்குனர் இளன் டாடா படத்துக்கு அப்புறமா தான் என்கிட்ட வந்து இந்த கதையை சொன்னார். இந்த கதை சொல்ல வரும்போது ஸ்கிரிப்ட் புக் எதுவுமே இல்லாமல் தான் என்கிட்ட வந்து கதை சொன்னார். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் என்கிட்ட இந்த படத்தோட கதையை சொன்னார். அதுக்கப்புறமா யுவன் சார் பற்றி சொல்லியே ஆகணும். நான் விக்ரம் பிரபு சார் கூட சத்ரியன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அந்த படத்தில் எனக்குன்னு ஒரு பாட்டு இருந்துச்சு, ஆனால் கட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நடக்கலைன்னா நாளைக்கு பெருசாக ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த படத்தில் அதை விட பெருசாக இசை யுவன் சங்கர் ராஜான்னு வந்துச்சு. எனக்கு நடிப்பு மேலே இருக்கிற நம்பிக்கை நடனத்தில் இருக்காது. முக்கியமாக இந்த படத்தில் வேலை பார்த்த பலருமே அவங்களோட கெரியரில் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தை முதல்ல தொடங்கும் போது சில பேச்சுகள் வந்துச்சு. சினிமா வச்சு சினிமா எடுத்தால் ஓடாதுன்னு சொன்னாங்க. சில திரைப்படங்கள் தான் ஓடி இருக்குது. அந்த பேச்சுகள் இப்போ வரைக்குமே இருக்க தான் செய்யுது. ஆனால் எங்கள் தயாரிப்பாளர்கள் அதையெல்லாம் தாண்டி நம்பிக்கை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. சினிமா வச்சு சினிமா எடுத்து ஓடின படங்களோட லிஸ்ட்டில் இந்த திரைப்படமும் சேரும். இந்த மாதிரியா பேசினவங்க கிட்ட சில கேள்விகளை செய்தியாளர்கள் எழுப்புனாங்க. பெண் வேஷம் இட்டு இந்த படத்தோட பாடல் ஒன்று நடிச்சிருக்கிறாரு நடிகர் கவின் அவர்கள். இது குறித்து கவின் பேசும்போது, அதுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸாக இருந்தது நடிகர் சந்தானத்தோட கரீனா சோப்ரா கதாபாத்திரம் தான். அது கலாட்டாவான கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தை தோற்கடிக்கவே முடியாது இந்த மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் கோடிக்கணக்கில் சம்பளம் கேட்குறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருதே, ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன இந்த மாதிரியா செய்தியாளர்கள் நடிகர் கவின் கிட்ட கேள்வி எழுப்ப அதுக்கு பதிலளித்த கவின், நம்ம கேட்குறோம்னு யாரும் அந்த சம்பளத்தை கொடுத்துட மாட்டாங்க. இப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருந்து அடுத்த ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகும்போது சம்பளம் அதிகமாக தானே கேட்பீங்க. அது உங்களோட முந்தைய சம்பளத்தை பொறுத்து தான் அந்த சம்பளமும் அதிகமாகும். மார்க்கெட்டு தான் சம்பளத்தை தீர்மானிக்கும். இந்த திரைப்படம் எனக்கு நாலாவது திரைப்படம். இந்த திரைப்படம் முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. மற்றபடி அந்த தகவல்கள் எதுவுமே உண்மை கிடையாது இந்த மாதிரியாவும் கவின் பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சிருக்கிறாரு. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேசின இயக்குனர் இளன், எனக்கு இது ரொம்பவே எமோஷ்னலான ஒரு மூமெண்ட். எல்லாருக்குமே காரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும். அந்த கனவை நோக்கி ஓடுற எல்லாருமே ஸ்டார் தான். எயிட்டிஸ்களில் ஒரு பையன் மதுரையிலிருந்து சென்னைக்கு வரான், ஒரு ஸ்டார் ஆகணும்னு வரான். தொண்ணூறு ரெண்டாயிரங்களில் இந்த மாதிரி வருஷங்கள் ஓடி போகுது. அதுக்கப்புறமா அந்த பையனுக்கு ராஜாராணி படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவர் தான் என்னோட அப்பா. இந்த முகத்தை வச்சு எப்படி நடிக்க வந்தேன்னு அப்பாவை கேட்டதா சொன்னார். அந்த பிடிவாதமான மனசோட என்னோட அப்பா சினிமாவில் தொடர்ந்து முயற்சி பண்ணார். அதே மாதிரியான கதை தான் ஸ்டார். நான் டாடா படத்துக்கு அப்புறமா தான் கவினை மீட் பண்ணி கதை சொன்னேன். இந்த கதையை கேட்டதும் அவர் இந்த கதையில் நடந்த சம்பவம் எல்லாமே என்னோட வாழ்க்கையிலும் நடந்திருக்குன்னு சொன்னார். அதுக்கப்புறமா தான் இந்த திரைப்படம் சரியான நபர்கிட்ட போயிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. இந்த மாதிரியாவும் இயக்குனர் இளன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனிவே கவின் நடித்த ஸ்டார் திரைப்படத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.